நண்பர்களே, கல்வி தொடர்பான வீடியோக்களுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆசிரியர் தின வரவேற்புரை. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். என் சிறு மனதில் கனவை விதைத்து, என் கையில் புத்தகத்தை வைத்து, என் காலடியில் பாதையை காட்டி, என் வாழ்வின் ஒளிவிளக்காய் நிற்கும் ஆசிரியர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். அன்பும் அர்ப்பணிப்பும் கலந்து ஆசிரியர்கள் விதைத்த விதைகளாகிய மாணவ செல்வங்கள் விருட்சமாகி வண்ண மலர்களாக இவ்விழாவில் ஜொலித்துக் கொண்டிருக்கும் இவ்வழகிய தருணத்தில் உங்களை வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவதாக, மாணவர்களின் எதிர்காலத்தின் திசையை தெளிவாக காட்டி பார்வையால் மாணவர்களை முன்னேற்றம் காண செய்து நம்பிக்கையின் தீபம் ஏற்றி நம் பள்ளியை சீரும் சிறப்புடனும் முன்னேற்ற பாதையில் நடத்தி வரும் நம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களை வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக, துணை நின்று வழிகாட்டும் நட்சத்திரம், மாணவர் மனதில் ஊக்கம் விதைக்கும் கதிரவன். ஆம், உங்கள் சிரிப்பு நம்பிக்கையின் சின்னம். எம் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக, அறிவின் விதைகள் விதைக்கும் தோட்டம், ஒளியின் பாதை காட்டும் ஒற்றுமை களம், உங்கள் உழைப்பு பள்ளியின் பெருமை. ஆம், நம் பள்ளிக்கு பெருமை சேர்ப்பதற்காக அயராது உழைத்து வரும் நம் ஆசிரியர்கள் ஒவ்வொருவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக, மாணவர் முன்னேற்றத்திற்கு தோள் கொடுத்து ஒவ்வொரு திட்டத்திலும் துணை நின்று பள்ளி குடும்பத்தின் அன்பு சின்னமாய் திகழும் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அவர்களை வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். அழகு மொழியை நம் நாவில் விதைத்துக் கொண்டிருக்கும் நம் மொழி ஆசிரியர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக, இசை, நடனம், ஓவியம் என மாணவர் கனவுக்கு உயிர் ஊட்டி கலைகளின் அழகை உலகறிய செய்து வரும் நம் கலை ஆசிரியர் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.
கணக்குகளின் வழியை துல்லியமாக்கி, மாணவர் மூளையை கூர்மையாக்கி, எண்களின் புதிரை எளிமையாக்கியது மட்டுமல்லாமல் மாணவர் வாழ்க்கை புதிரையும் எளிமையாக்கிக் கொண்டிருக்கும் நம் கணித ஆசிரியர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக உடல் மனம் இரண்டையும் வலுப்படுத்தி ஒழுக்கமும் தைரியமும் கற்றுத்தந்து வெற்றி பாதையில் வழி நடத்தி வரும் நம் பள்ளி உடற்கல்வி ஆசிரியர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நம் உள்ளங்களை ஆனந்த மழையில் நனைவித்து நம் கண்களுக்கும் காதுகளுக்கும் விருந்து படைக்க காத்திருக்கும் மாணவர்கள் ஒவ்வொருவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். சிரிப்பு, உற்சாகம் என மகிழ்ச்சியான தருணத்தில் சுழன்று கொண்டிருக்கும் நம் தேசத்தின் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரங்கள், நம் இந்தியாவின் தூண்களாகிய நம் மாணவ செல்வங்கள் ஒவ்வொருவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். விழா மேடையை மேலும் மேலும் அழகுபடுத்திக் கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் வருக வருக என வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம். சவால்களையும் சாதித்து காட்டுவோம்.